வணக்கம். பெண்ணை கொலை செய்த தனியார் சிமெண்ட் ஆலை ஊழியர் கைது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்டு பார்ப்பனச்சேரி கிராமத்தை சேர்ந்தவர் அன்னப்பட்டு, வயது 45. இவர் தனது கணவரை பிரிந்து பார்ப்பனச்சேரி கிராமத்திலேயே கடந்த 20 ஆண்டுகளாக வசித்து வந்துள்ளார். மேலும் கடந்த 12 ஆண்டுகளாக வாரணவாசி சமத்துவபுரத்தில் உள்ள பாலாஜி என்பவருக்கு சொந்தமான 12 ஏக்கர் நிலத்தில் சோளம் பயிரிட்டு விவசாயம் செய்து வந்துள்ளார். தினமும் 10 மணி அளவில் வயலுக்கு சென்று விற்று மாலை 5 மணி அளவில் தனது வீட்டுக்கு செல்வது வழக்கம். நேற்று முன்தினமும் வழக்கம் போல் வயலுக்கு சென்றவர் மாலை மீண்டும் வீடு திரும்பாததால் சந்தேகம் அடைந்த அவரது மகன் விக்னேஷ் சோளக்காட்டிற்கு சென்று பார்த்துள்ளார். அப்பொழுது தலையில் இரத்த காயங்களுடன் அவர் அன்னப்பட்டு இறந்து கிடந்துள்ளார். இது குறித்து கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் அன்னப்பட்டுவை கொலை செய்த திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீழையூர் கிராமத்தை சேர்ந்த சந்திரசேகரன் என்பவரின் மகன் பாலமுருகன், வயது 33, போலீசார் நேற்று கைது செய்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீஸ் தரப்பில் கூறியதாவது: தனியார் சிமெண்ட் ஆலையில் லேப் உதவி அலுவலராக பணியாற்றி வரும் பாலமுருகனுக்கும் அன்னப்பட்டுக்கும் கள்ள தொடர்பு இருந்து வந்துள்ளது. நேற்று முன்தினம் அரியலூர் சென்றுவிட்டு திரும்பி வரும் வழியில் அன்னப்பட்டுவுக்கு போன் செய்து பாலமுருகன் மதியம் 1:30 மணி அளவில் சோளக்காட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்பொழுது அவர்களுக்கு இடையே பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பாலமுருகன் அருகில் இருந்த அரிவாளால் அன்னப்பட்டுவின் பின்தலையில் வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக இறந்துள்ளார். பின்னர் அங்கிருந்து தொட்டியில் இருந்த தண்ணீர் கொண்டு வந்து இரத்தத்தை கழுவிவிட்டு பாலமுருகன் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். இவ்வாறு அவர்கள் கூறினர். இதையடுத்து பாலமுருகனை அரியலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.